ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருக்கா இல்லையா, அவளுடைய வன்மம் வந்து மேலே மேலே அதிகமாக தான் ஆகிட்டே போதே தவிர கொஞ்சம் கூட குறையவே இல்லை. யாராச்சும் அவளுக்கு துரோகம் பண்ணுறாங்க இல்லைன்னா அவளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சால் போதும், உடனே அவங்கள போட்டு தாக்கிறது. இதுதான் அவளுடைய வேலை. ஒன்று அவங்கள வீட்டை விட்டு துரத்திடுவா, அவங்கள பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தள்ளி விட்டுருவா, அப்படி இல்லைன்னா அவங்கள போட்டு தள்ளிடுவா. இது ரெண்டை தவிர வாழ்க்கையில் வேறு எதுவுமே அவளுக்கு தெரியாது. அவள் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டதே அந்த முன் கோபத்தினால தான். நல்லபடியாக அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அவங்க அப்பா. ஆனால் அவள் அங்கேயும் வாழாத இங்கே வந்து அவளுடைய வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு எல்லாருடைய வாழ்க்கையும் கெடுத்துட்டு எல்லாருடைய சாபத்தையும் வாங்கிட்டு எதுக்காக தான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ தெரியல. இதில் என்னதான் அல்ப சந்தோஷமோ அதுவும் தெரியல. ஆனாலும் அவளுக்கு நிம்மதி சந்தோஷம் அப்படின்ற ஒன்றே ஒன்று இருக்குது அவள் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அது அந்த பணம் மட்டும்தான். அந்த பணத்தை மட்டுமே போதும். அது மட்டும் இருந்தாவே நம்மளால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். அதுக்கு மேலே நமக்கு வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இதோடு இருக்கிறவ, கர்வத்தோடு இருக்கிறவ தான் அவள். ஆனால் அவளுக்கு வேறு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அது என்னென்னா, சின்ன வயசுலேருந்து எதுவாக இருந்தாலும் தான் மட்டும்தான் அனுபவிக்கணும், எல்லாத்தையும் நம்ம மட்டும்தான் எடுத்துக்கணும், நம்மளை தவிர வேறு யாரும் அதை அனுபவிக்கவும் கூடாது, எடுத்துக்கவும் கூடாது அப்படின்றதுல அவள் எப்போவுமே குறியாக இருப்பாள். அந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்த அவன் எப்போவுமே அவள் தம்பியான விஜய்க்கு எதையும் விட்டு கொடுக்கவும் மாட்டா, கொடுக்கவும் மாட்டான். அப்படிப்பட்ட நம்ம ராஜேஸ்வரி சின்ன வயசுலேருந்தே இந்த புத்தியோடு தான் இருந்திருக்கா. ஆனால் அதை கண்டுபிடிக்காத அவங்க அப்பா இருந்துக்கிட்டு நாளடைவில் பெரியவங்களானா சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அமைதியாக இருந்திருக்காரு. ஆனால் அது போக போக அதிகமாக தான் ஆயிருக்கே தவிர கொஞ்சம் கூட குறையவே இல்லை. என்ன எதுக்கு எடுத்தாலும் பையனுக்கு, எதுக்கு எடுத்தாலும் பையனுக்கு, சொத்து எடுத்தாலும் பையனுக்கு, ஆஸ்தி எடுத்தாலும் பையனுக்கு, என்ன பையன் மட்டும்தான் வாரிசா, ஏன் பொண்ணு வாரிசாக இருந்தால் ஆகாதா, அதே ஒரு வீட்டில் பொண்ணுங்க இருக்கான்னா அவங்க வாரிசு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் அவங்க அப்பா கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறது அப்படி இப்படின்னு பண்ணி பண்ணி இவளை இதுக்கு மேலே இங்கே வச்சா நம்ம பையனை அடியோடு ஒழிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் அவளை அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு அவங்க அப்பா. ஆனால் அப்பவும் அவளுடைய அந்த ஆசை வந்து தீரவே இல்லை. பணம் பணம் பணம், எப்போ பார்த்தாலும் இந்த சொத்து பணம் எல்லாத்தையும் பெத்த பையனுக்கே கொடுக்குறாங்களே, அப்போ பொண்ணு எதுக்கு அவங்க பெற்றிருக்கணும், எனக்கு எதுவுமே கொடுக்கலன்னா அப்போ நானா முட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வன்மத்திலேயே சுற்றிட்டு இருந்த அவள் தான் இப்போ பெரிய ராட்சசியாக மாறி இங்கே வந்திருக்கா. அப்படி வந்தவன் இப்போ இந்த மனோகர் வந்து ஒரு துரோகம் பண்ணிட்டாருனதும் அதை வந்து அவளால் தாங்கிக்கவே முடியல. அது எப்படி கண்டுபிடிச்சான்னா, அடிக்கடி ஃபோனை தூக்கிட்டு இவன் குடு குடு குடுன்னு கிச்சனுக்கு ஓடுறானே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போய் பார்க்குறாங்க. எங்கே அவங்க நினச்ச மாதிரியே மல்லிகிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு இந்த மனோகர். அதை பார்த்த நம்ம இவளுக்கு ஐயோ இவன் இவ்வளோ பெரிய துரோகியாக இருக்கானே, ஒருவேளை இந்த பிளானோட தான் இவன் வீட்டுக்குள்ளே வந்தானோ, அது தெரியாமல் நம்ம தான் இவனை வந்து சோறு போட்டு வச்சிருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு கட்டை எடுத்து ஒரே அடி பொலின்னு தலைமண்டை மேலே ஒன்று போட்டாங்க பாருங்க. அப்படியே கிருகிரு கிருகிருன்னு வந்து கீழே விழுந்துட்டாரு நம்ம மனோகர். ஏன்னா அந்த அளவுக்கு பலமான அடினா பார்த்துக்கோங்களேன். அடிப்பாவி எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்ன எல்லாமே அவளுடைய பணம் அவளை விட்டு போயிருதுன்ட்டு தான் இங்கே நடக்கிற எல்லாத்தையும் அங்கே சொன்னால், அதுக்கப்புறம் எப்படியாச்சும் அந்த மல்லி கேஸில் ஜெயிச்சிருவா, அதுக்கப்புறம் இந்த விஜய் வெளியே வந்துடுவான், அதுக்கப்புறம் நம்ம எப்படி அழுறது, இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு அடித்து புடுங்கின இந்த சொத்து பத்து எல்லாத்தையும் அவனுக்கு விட்டு கொடுத்துட்டு மறுபடியும் நான் ரோட்டுக்கா போட்டோம், அதனால தான் உன்னை அடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தர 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 இழுத்துன்னு போய் ஸ்டோர் ரூமில் விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ரஞ்சிதாவும் சரி யாரும் சரி போக முடியாதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அங்கே வந்து போட்டு வச்சிடறான். அப்புறமா இந்த ராஜேஸ்வரி வந்து அமைதியாக சோஃபாவில் உட்காந்துட்ருக்க அந்த இடத்துக்கு ரஞ்சிதா வரா. வந்ததுக்கப்புறம் ராஜிமா காலையிலேருந்து நான் அப்பாவை பார்க்கவே இல்லை, பார்த்தீங்களா அப்படின்னதும் நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்ல, இல்லை சாப்பிடவும் என்னை வந்து கரெக்டாக கூட்டுருவார், அவர் வந்ததுலேருந்து நான் கரெக்டாக டைம் டைமுக்கு சாப்பிட்றேன், காஃபி குடிச்சிட்றேன், ஆனால் இப்போ எங்கே போனாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல, தெரியல நான் பார்க்கல, போய் வெளியே எங்கேயாச்சும் பாரு அப்படின்னதும் சரி இருங்க எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு டீ போடுறேன் அப்படின்னதும் டீ தூள் வந்து காலி அடிச்சு ஸ்டோர் ரூமில் போய் எடுத்துகிட்டு வரனதும் நீ போய் கடையில் வாங்கிட்டு வாப்போ, ஸ்டோர் ரூமில் இருக்கிறதெல்லாம் எடுக்காத அப்படின்னு சொல்கிறதும் என்ன இது ராஜிமா என்னைக்கும் இல்லாமல் இன்றைக்கி புதுசாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வருது. ஆனாலும் என்ன பண்ணுறது, எதையும் எங்கேயும் சொல்ல முடியாத நிலைமையில் இருக்காளே இந்த ரஞ்சிதா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.